அட கொடுமையே அப்படிங்கிற மாதிரி கார்த்திகா ஓடி வந்து கட்டி பிடிச்சி எனக்கு நீங்கள் தான் வேணும்னு அழுததுக்கு கடைசியில் யார் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்கன்னா நாலு அண்ணன் தம்பியும் போகிறாங்க. சரி ஓகே, பல்லவனும் பாண்டியும் சேர்ந்து சாரி சோழனும் பாண்டியும் சேர்ந்து வந்து அவங்க அப்பாவை அடித்தாங்க, கார்த்திகா அப்பாவை அடித்தாங்க, அதனால் அவங்க போகிறாங்க. சேரன் தான் அந்த சம்மந்தப்பட்டிருக்காரு, அவர் தான் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார் அப்படின்னு ஒரு வேறு கேஸ் கொடுத்துட்டாங்க, அதனால் அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் போகிறாருன்னு வச்சுக்கிட்டா, பல்லவன் இப்போ தான் காலேஜ்லேருந்து வந்தார், அவரையும் தர தர தரன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்படி தான் போன வாரம் நடேசனை கூப்பிட்டு போனாங்க, இந்த வாரம் இவங்க நாலு பேரையும் கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ நிலா செய்யக்கூடிய அறிவுபூர்வமான விஷயமாங்கிறது என்னவா இருக்கலாம் அப்படின்னா, டக்குன்னு கிளம்பி இப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்க எல்லாருமே யார் யார் அப்படின்னா வந்து இங்கேருந்து நாலு பேர் ப்ளஸ் அந்த வீட்டிலேருந்து வந்து இவங்க அத்தை மாமா அதுக்கப்புறம் பெரியப்பா அப்படின்னு எல்லாரும் கிளம்பி போக அப்படியே குடு குடு குடுன்னு இப்போ நிலா ஓடி போய் கார்த்திகா கிட்டக்க கொஞ்சமாச்சும் உனக்கே வந்து ஒரு மனசாட்சி வேணும். அவர் பேசாமல் இருந்தார், அவர் உங்ககிட்ட இன்ட்ரெஸ்ட்னு கூட எதையும் காட்டினதில்லை, நீ தான் அவருக்கு அவர்கிட்ட திருப்பி திருப்பி வந்து பேசின, கூட கூட வந்து நின்றுட்டு இருந்த, தைரியம் இல்லை தைரியம் இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் வேறு. ஆனால் ஒன்னால இப்போ நாலு பேர் வந்து இப்போ ஜெயிலில் போயிருக்க வேண்டிய சுச்சுவேஷன், ஒரு பொய்யான கேஸ் இப்படின்லாம் இருக்கும் பொழுது மனசாட்சியோட நீ என்ன செய்யணுங்கிறத யோசிச்சு பண்ணு. நீ ஓடி வந்து திருப்பி வந்து ஓடி ஓடி வந்துரு கல்யாணம் பண்ணிக்கோன்னா நான் சொல்லலை, ஆனால் இந்த இடத்துல நீ என்ன பண்ணணும்னு நீயே யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நிலா கார்த்திகாவை கூப்பிட்டுட்டு ஸ்டேஷனுக்கு நேராக கிளம்பி போயிட்டு அவங்க என்கிட்ட தப்பாக நடந்துக்கல, எனக்கு தான் அவரை பிடிக்கும், எங்கள் வீட்டில் தான் எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொல்லிவிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இப்போ சேரன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாயிடுவார், ப்ளஸ் கார்த்திகாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ தைரியமாகி அவங்களுக்கு அந்த கல்யாணம் வேணாம், எனக்கு சேரன் தான் வேணுங்கிறத எப்படி கன்வே பண்ண போகிறாங்கிறத பார்க்குற மாதிரி, இல்லை திருப்பி ஓடி போய் நடந்துக்க ஒரு கல்யாணம் தான் நடக்க போதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் சோழன் இப்போ இன்றைக்கெலாம் வந்து ஒரு நல்ல தம்பியாக நடந்துக்கிட்டது நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்னமும் வந்து இன்னும் நல்ல மனிதராக நடந்துக்காமல் பல சமயங்களில் ஃபோட்டோவை பார்த்தா காதல் வந்துடும், ஒன்றா இருந்தால் காதல் வந்துடும்னு சுயநலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறத எப்போ மாற்றிக்க போகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஓவராலாக இந்த சீரியல் இப்போதைக்கு ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்குது, பார்க்கவும் நமக்கு ரசிக்க ரசிக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இது இப்படியே போகுமா இல்லை போக போக எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த Ayyanar Thunai serial எப்படி இருக்குது, இதில் எந்த கதாபாத்திரங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த கதாபாத்திரமும் உங்களுக்கு சுத்தமாக ஒத்து வரல ஏன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.